Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விதமான நல்ல நன்மைகள் எல்லாம் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை நாம் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நம்ம அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் சுபகாரிய தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் நண்பர்களே. இன்றைய தினம் 4ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல இன்றைய தினம் சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 18ஆம் நாளுங்க. இன்றைய தினம் ஏகாதசி திருநாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த நாளுங்க. திருமணம் செய்வதற்கு அல்லது சுபகாரியம் செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மைகளை தருவதாக அமையும். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் குருவுடன் காலை 9:13 வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் 2 குடையவனும் 8 குடையவனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு மகிழ்ச்சியில் பெருகக்கூடிய வகையில் உங்களது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியில் பெருகும் ஒரு அற்புதமான தினமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஒரு குடும்பத்திற்கு என்னென்ன தேவை, அமைதியான நல்ல உறவு வலுப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அனைத்து குடும்ப உறுப்பினர்களோடும் நல்ல இணக்கமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக வேணும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நல்ல ஃபேமிலி, மகிழ்ச்சியான ஃபேமிலி எப்படி இருக்கணுமோ அந்த எல்லா காரணிகளும் இன்னைக்கு உங்க குடும்பத்துக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களது குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகள் சிறப்பாக இப்பொழுது அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை அமையும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சு செயல்படுவீங்க. நல்ல புரிதல் ஏற்படுறதுனால, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில இனிமையான நல்ல கற்கண்டு போல குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்க அட்டன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் கூட உருவாகலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை காண்பதால் வியாபாரிகள் முகத்தில் சந்தோஷம் அதிகரிக்குங்க. மேலும் பழைய பாக்கிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வசூலாகி பரவசப்படுத்தக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுக்கு வர வேண்டிய கடன்கள் எல்லாமே இன்னைக்கு வசூலாகிறதுனால மகிழ்ச்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா அதிகமா இருக்கும். வளர்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பா கூடுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறுங்க.
சில சான்றோர்கள் மிகப்பெரிய ஆன்மீகவாதிகளாக இருக்கலாம் அல்லது நல்ல அனுபவசாலிகளாக இருக்கலாம். அந்த மாதிரியான சான்றோர்களுடைய ஆலோசனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. ஏதாவது பகைமை உணர்வு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் மாறுவதற்காக நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அது உங்களது நண்பர்களுடனாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுடன் கூட இருக்கலாம். அந்த மாதிரியான சுற்றத்தார்களுடன் இருக்கக்கூடிய பகைமை உணர்வுகள் இப்பொழுது மாறும் நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய உடல் தோற்றத்தை நீங்க எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், உங்க லுக் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கிற மாதிரியான வேலைகளை செய்யறதுக்கு இன்னைக்கு உகந்த நாளுங்க. ஸோ அந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் ஈடுபடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. பழைய முதலீடுகள் காரணமாக உங்களுக்கு சில வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பழைய முதலீட்டிலிருந்து வருமானம் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சில பேர்கிட்ட ஒரு கெட்ட குணம் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸில் ஏதாவது டென்ஷனான ஒர்க்கு அதிகமாக இருந்தது, ப்ரெஷராக இருந்தது அப்படின்னா அந்த டென்ஷன் எல்லாத்தையுமே கொண்டு வந்து வீட்டில் காட்டுவாங்க. இன்னைக்கு சில அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குங்க. சில கோபத்தினால வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் கொஞ்சம் கடுஞ்சொற்களால் திட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிச்சயமாக இன்னைக்கு நீங்கள் அதை செய்யாதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். குடும்ப உறுப்பினர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தாமல் இருக்க நீங்க கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நீங்கள் கடுமையா யார்கிட்டையும் நடந்துக்க வேண்டாம். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு உங்க நாள் தாங்க, ஸ்பெஷலான ஒரு நாளுங்க இன்னைக்கு. நிச்சயமாக இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நாளாக அமையுங்க. எல்லையே இல்லாத அன்பவுண்டட் கிரியேட்டிவிட்டி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுதுங்க. எனவே உங்களுடைய திறமைகள் மற்றவர்களுக்கு புரிய வைக்க சிறப்பான ஒரு நாள். கற்பனை திறன் சம்பந்தப்பட்ட கிரியேட்டிவிட்டி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. நண்பர்களே, எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கையில் ஏதாவது அதிசயம் நடந்துராதா அந்த மாதிரியான ஒரு ஆசைகள் இருக்கும். அப்படி நடக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிசயம் உங்களுக்கு தானா நடக்காதுங்க. உங்க மனசு தான் காரணம். நேர்மறையா உங்க மனசை நீங்க வச்சுக்கணும். நேர்மறையான எண்ணங்கள், பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டுமே இன்னைக்கு உங்க மனசுல நிரம்பி இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அதிசயம் தானாக நடைபெறும் நண்பர்களே. அதை மனதில் கொள்ளுங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இன்றைய தினம் உங்களது மனதை ஆக்கிரமிக்க நீங்க விடாதீங்க நண்பர்களே. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க தேதியை ஞாபகத்துல வச்சுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ரிமார்க்கபிளான நாளாக உங்களது திருமண வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல உத்வேகம் தருங்க. இன்றைய தினம் பொழுதுபோக்கு உங்களுக்கு பிடித்தமான வகையில் அமைவதால் இன்றைய தினம் சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அலுவலக பணியில பணிபுரியுறீங்க, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்க அலுவலக பணிகள்ல உங்களுக்கு வேற லெவல்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சில இது பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷம் அதிகரிக்குங்க. சரிங்க, இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்துறதுக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியான நமது தினசரி rasi palangal மூலமாக ஆன் டைம்ல நோட்டிபிகேஷன் மூலமா உங்களுக்கு நமது rasi palangal வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய அடுத்த நாளை பிளான் பண்ணிக்க முன்கூட்டியே நம்ம rasi palangalஐ வெளியிட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக நீங்க பெறணும் அப்படிங்கிறதுக்காக நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க.
ஸோ அனைவருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் அதனால நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப thanks நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் கிரீன் கலர் நீங்க இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. வெளிர் பச்சை நிறம் யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அது அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி அன்பர்களா இருக்கீங்களோ இந்த தினம் வியாபாரத்துல சில சூட்சுமங்கள் சில நுணுக்கங்களை நீங்க கத்துக்குவீங்க நண்பர்களே. புதுசு புதுசா டெக்னிக் இன்னைக்கு நீங்க கத்துக்கிறதுனால கண்டிப்பா உங்க வியாபாரத்தை நல்ல வகையில் வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செலுத்த முடியும் நண்பர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள்லாம் இப்ப நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால மகிழ்ச்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். எனவே இன்றைய தினம் பொன்னான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையுதுங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய லுக்கை தோற்ற பொலிவை எப்படி நீங்க மாத்திக்கலாம் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. அதுக்கான வேலைகளை செய்யலாங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளா அதுக்கு உகந்த நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அலுவலக பணியில உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் தானாக சேரக்கூடிய நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. உடம்பு இன்னைக்கு கொஞ்சம் ஜொலிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடம்புல இன்னைக்கு நீங்க நல்ல ஒரு கவர்ச்சிகரமான ஒரு லுக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாகவே அமையுதுங்க. இன்றைய தினம் வெற்றி மேல் வெற்றி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புத்திசாலித்தனமா நீங்க இன்னைக்கு செயல்படுவீங்க. உங்க செயல்பாடுகளை பார்த்து மற்றவர்கள் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களுக்கும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே சித்தி நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளா உங்களுக்கு அமையுங்க. மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு அன்பும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூப்பராக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் விவேகமாக பயன்படுத்திக் கொண்டால் உழைப்பிற்கேற்ற நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா அமையும். காரிய வெற்றிகள், அன்புகள், மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு பொன்னான நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்துல லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமா என்னுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நான் அடைய முடியும். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதன் மூலமாக தினசரி ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக ஒரு நாள் முன்னதாகவே உங்களுக்கு நமது rasi palangal வந்துட்டு இருக்கும். ஸோ உங்களுடைய நாளை நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணிக்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ இரண்டுக்காகவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.